அப்படி போறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் அம்மா அப்பா பார்க்க நைட்டு வந்தேன். இப்போ இங்கே தான் தங்கியிருக்கிறேன் வடூரில். இப்போ அப்பாவோட வேஷ்டி சட்டை துண்டு எல்லாமே வந்து துவைச்சிருந்தது. நான் அந்த ரூமெல்லாம் வந்து ஒட்டடை அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தூசி படிச்சுட்டு மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே துவைச்சிக்கிட்டு இருக்கிறேன். துவைச்சி காய போட்டுட்டு அம்மா வந்து அங்கே சமையல் கட்டை வந்து அப்பா வந்து மீன் மீனாமா அம்மா அப்பா வந்து மீன் வந்துருக்குறாங்க. அம்மா வந்து மீனை சுத்தம் பண்ணி குழம்பு வைக்கணும். நான் அதுக்காட்டி அந்த ரூமெல்லாம் வந்து ஒட்டடை அடித்து எல்லாமே சுத்தம் பண்ணி ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸை துவைச்சி காய போட்டுட்டு வாசனை தான் சுத்தம் பண்ண போகிறேன். வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு இப்போ அப்பா ட்ரெஸ் எல்லாம் வந்து துவைக்க வந்திருக்கிறேன். சமைச்சிக்கிட்டு இருக்குது அம்மா. அப்புறம் மீன் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க அப்பா. அம்மா வந்து மீனெல்லாம் சுத்தம் பண்ணி குழம்பு வைக்கட்டும். நான் அதுக்கிட்ட இந்த ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டலாம். ம் பார்த்தீங்களா, நைட்டு வடித்த கஞ்சி சாதம் நீராரம். ஏன் நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா டீ எல்லாம் காலையிலே குடித்தோம்னா பார்த்தீங்கன்னா கீழே குமிஞ்சாலுமே ஒரு மாதிரி இருக்கலிக்கும். இதேமாரி வந்து நைட்டு வடித்த கஞ்சி சாதம் வந்து தண்ணி உப்பு போட்டு கொஞ்சம் லைட்டாக தயிர் ஊற்றி கலந்து சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும். பப்ளு தொட்டுக்குள்ள விழுந்துடாத. ஆ ஆ சர்ப்பு போட்டு தான் ஊற வச்சு துவைக்கிறேன். ம் பாருங்க, நானே அவ்வளோ சுத்தமாக இருப்பேன். எங்கள் அம்மாட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். இருந்தாலும் எங்கள் அம்மாவுக்கு வயசாயிட்டு இப்போ அதனால் அப்படியே ஒரு நீட்டாக வைக்கிறது இல்லை. அப்படியே அங்கனைக்கு அங்கனைக்கே இருக்கும். நான் வரப்பெல்லாம் வந்து எல்லாமே சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். இப்போ வந்தாலுமே வந்து வீடெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். அதேமாதிரி அப்பா ட்ரெஸ்ஸு தேவையில்லாத ரொம்ப பழைய ட்ரெஸ்ஸாக இருந்ததுன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவேன். எது அவங்களுக்கு தேவைப்படுதோ அதை மட்டும் வச்சுக்குவேன். அது மாதிரி கிச்சன் எல்லாமே வந்து கச கசன்னு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுட்டு போவேன். மறுபடியும் எப்படி வந்தாலும் பழையபடி மாறிடும். ஐயா நொங்கு கட்டுறது பாரு, ஓடு.
ஐயா பாம்பு வருதுன்னு பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணுறாங்க. அப்பா ஐயா வேலை பார்க்குறாரு.
இங்க இருங்க, அம்மா வந்து மீன் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. சிலேப்பி மீன் தான் எங்கள் அப்பா இருந்தாங்க. இது என்னம்மா ஒரு கிலோவா? நிறைய மீன் இருக்குது.
ஒரு கிலோ தான்.
இவ்வளோ மீன் இருக்குது, ஒரு கிலோவா?
அப்பா போணுச்சுன்னா நிறையா வாங்கிட்டு வருவாங்க, நிறையாவும் கொடுப்பாங்க அந்த ஊரில்.
நல்லா இருக்குமா மீன்? நிறையா இருக்குது. அங்கெல்லாம் ஒரு கரெக்டான அந்த அளவுப்படி தான் ஒரு கிலோனா ஒரு கிலோ தான் கொடுப்பாங்க. அம்மா வந்து மீன் சிலேப்பி மீன் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட ட்ரெஸ்ஸு, கைலி, சட்டை எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டேன். அந்த பக்கத்தில் வந்து நடவு நட்டுருக்காங்க. நல்லா கருது வந்துட்டு நல்லா பச்சை பசேர்னு இருக்குது. அதெல்லாம் ஃபுல்லாக தென்னந்தோப்பு, குட்டி குட்டி கன்றுங்களாம் இருக்குது.
என்னத்த பண்ற?
மீன் குழம்பு வைக்கிறேன், அப்புறம் வெங்காயமெல்லாம் அரிக்கிறேன். அம்மா ரூம்பெல்லாம் சுத்தம் பண்ணுது அம்மா. ஐயா துணிமணியெல்லாம் துவைச்சி காலை மரம் பிடிச்சி அதுக்கு ஓச்சலே இல்லை. எல்லாம் சுத்தம் பண்ணி தான் நான் மீன் மீன் அலசி வச்சுட்டு மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். அம்மா
ஏண்டி கரண்ட் இல்லையோ? கரண்ட் போயிட்டு வேறுங்க. இப்போ வந்து ரூமெல்லாம் எல்லாமே அலசி விட்டேன். கரண்ட் போயிட்டு வாங்க இப்போ காமி. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப இந்த எல்லாம் கட்டில் கிடந்து ரொம்ப கசகசன்னு ட்ரெஸ் எல்லாம் கிடந்தது. ஓரளவு வந்து அந்த பக்கம் ரெடி பண்ணி வச்சுட்டு பாயெல்லாம் சைடாக எடுத்து வச்சுட்டு, அப்புறம் நெல் மூட்டைலாம் வந்து அதெல்லாம் சேர எடுத்து வச்சுட்டு எல்லாம் ஒரு சைடாக எடுத்து வச்சுட்டு இது எல்லாத்தையும் பூஜை ரூம் பூஜைக்குள்ள ஜாமான்லாம் வளக்கி போட்டிருக்கிறேன். அந்த பக்கம் தாம்பூலம் விளக்கு இதெல்லாம் இருந்தது, திவாகலெல்லாம் அதெல்லாம் வளக்கி அங்கே வச்சுருக்கிறேன். எல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். கட்டிலையும் வந்து இடம் மாற்றிட்டேன். ஒட்டடை தொங்குனது எல்லாத்தையும் வந்து விளக்கமாற வச்சு தொடச்சி விட்டுட்டேன். தட்டி விட்டுட்டு எல்லாமே செல்ஃபு கில்ஃபு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஈர துணியை போட்டு தொடச்சி விட்டு ட்ரெஸ் எல்லாம் மடிச்சு வச்சுட்டு பாயெல்லாம் ஒரு புறமா எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து கட்டில் இருந்தது. ட்ரெஸ் எல்லாம் வந்து கட்டில் கிடந்ததுனால அப்பாவெல்லாம் அந்த ட்ரெஸ் எல்லாம் இந்த பக்கம் மாட்ட முடியாமல் இடைஞ்சலா இருந்தது. மடித்து மடித்து அந்த பாக்ஸுக்குள்ளேயே வச்சுக்கிட்டாங்க. அதனால் இப்போ இந்த கட்டில் வந்து இந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு இந்த பக்கம் எல்லாமே இடத்த மாற்றிட்டேன். இனிமேல் ட்ரெஸ் எல்லாம் இங்கே துவைச்சி மாட்டிக்கலாம். இந்த சைடு இது வந்து சாமி ரூமு இந்த கவுத்துருக்குறேன். இப்போ எல்லாத்தையும் அலசி விட்டேன். சுத்தமாக அலசி விட்டு சாமி ரூமுக்கும் கோலம் விட்டுட்டேன். வெளியிலையும் பாருங்கள் கோலம் விட்டுட்டேன்.
இங்கே வாங்கடா வாங்கடா போய்.
அங்கே பார்த்தீங்கன்னா அப்பா வந்து பசங்களுக்கு நுங்கு வெட்டி கொடுத்துட்ருக்காங்க. பப்ளு என்ன பண்ணுற?
சாப்பிடுங்க.
பப்ளே சாதம் சமைச்சாச்சு, ஸ்லேப்பி மீன் குழம்பு வச்சாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுத்து வச்சாச்சு.
இப்போ வாங்க போகலாம்.
ஏன்னா நான் வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறதுக்குள்ளேயே அம்மா வந்து குழம்பு வச்சாச்சு, நான் வந்து மீன் வறுத்தேன், சாதமும் சமைச்சாச்சு, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இங்கே ஒரே தான்
மீன் குழம்பு.
அங்கே வந்து போர் இருக்குது. இப்போ போரில் தான் குளிக்க போகிறோம். குளிச்சுட்டு வந்துட்டு சாப்பிடணும். இங்கே பாருங்கள், வேர்த்து ஊற்றுது, சரியான வெயிலாக இருக்குது. போர் ஓடுதா? சும்மா வாமா, நீனும் குளிக்கலாம். இப்போ போய் அங்கே போர் தோ அங்கே இருக்குது, போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
அங்க ஒரு குழி இருந்துச்சுமா போர் செட்ல
வெளில வந்து நல்லா காற்றடிக்குது. இங்கே வெளில வந்து நல்லா காற்றடிக்குது. அங்கே கொஞ்சம் அனத்தது காற்றுனா இங்கே புங்க மரம் காற்று.
நல்லா குளு இங்க குளு குளுன்னு இருக்கு.
அங்கே பாருங்க, தேங்காய் வாட்டப்பு இளநீ நல்லா கொத்து கொத்தா இருக்கு பாருங்க, கேட்டுக்கிட்டே.
கிட்டக்கே இருக்கு. ஆமா, ஈஸியா மேலே ஏற்காம
ஆனால் இந்த இது வந்து சாத்தனூர் போகிற ரோடு. அந்த பக்கம் வடபாதி, இந்த பக்கம் வடுவூர் கடவூர், வடுவூர் புதுக்கோட்டை அந்த ஆற்றுக்கு அந்த.
மூணு ஊருக்கு நடுவுல
இப்போ ஆற்றுல தண்ணி போனாலும் நல்லா ஜாலியாக குளிக்கலாம். ஆற்றுல வந்து தண்ணி இல்லை. இருக்கு பாருங்க போர்.
உங்க படத்தை பாருங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் போர் இருக்குது. நாங்கள் வந்து இப்போ அந்த போருக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் வந்து தண்ணி ஓடிட்டு இருக்குது. அம்மா இருக்கிற இடம் அந்த இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கை வீட்டு அந்த இடத்த சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இயற்கை எள், கரும்பு, பயிர், நெல் எல்லாமே விவசாயம் உண்டு. அப்படியே இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அத்தி மரம். ஆனால் இன்னும் பிஞ்சாக இருக்குது. இப்போ தான் குட்டி குட்டி பிஞ்சாக வைக்கிது. இதாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி மர கணுவில் தான் இருக்கும் அத்தி காய். எல்லாம் குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சிருக்கு. அந்த மரம் ஃபுல்லாக அந்த கிளையில தான் இருக்கும். அந்த அப்படியே மேலே காட்டு தெரியுதா?
ம்.
இன்னும் பெருசாக போகல. வெயில் அடிக்குது, கொஞ்சம் நல்லா காற்று அடிக்குது நல்லா. இது வந்து கரும்பு தோப்பு. ஓ பப்ளு ஓடிட்டான் பாருங்க. இந்த இந்த வயலில் வந்து எள்ளு தெளிச்சிருக்கிறாங்க பாருங்க. தட்டப்படி சரி சகாசு இந்த இருக்கு பாருங்க பஸ் செட்.
குட்டி தென்னம்பிள்ளை போர் செட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பதியம் போட்டிருக்கிறாங்க. நாங்கள் இங்கே வந்தோம், தண்ணி போர் ஓடலை நின்றுட்டு. இப்போ அப்பா வந்து போட வர சொல்லணும். ஓடுதுன்னு சொன்னாங்க, மறந்துட்டாங்க பிறகு ஆஃப் பண்ணதை. குட்டி தென்னம்பிள்ளையும் நல்லா ப இயற்கையாக நல்லா இருக்குது, பச்சை பசேர்னு. இது வந்து பயிர் செடி, உளுந்து செடி, ஃபுல்லாக நெல் தான்.
எங்கிட்ட உட்காந்துடுவா. இரு இரு, நான் பக்கத்துல வந்து உட்காருங்க. பக்கத்துல வந்து வா, நம்ம வீடு செய்வோம். ஃபர்ஸ்ட் இங்க உட்காந்துப்போம். உட்காந்துட்டு அங்க அங்க போடா. இங்கே உட்காந்து இந்த பாச நோத்தேன்.
அப்பா இப்போ சவுண்டு விட்டோம் வந்து போர் போட்டு விட சொல்லி இந்த வராங்க பாருங்க வெயிலில் வந்து. எங்கப்பா தண்ணி வருதுன்னு சொன்னால் தண்ணியே வரல.
அவனோட வந்து முன்னே கூப்பிடல.
அப்பா தான் போர் போடுவார். அப்பா பயமாக இருக்குப்பா. தண்ணி வருமா? வருங்க, இதில் பார்க்கவே பயமாக இருக்குது. வருங்க, போரில் தண்ணி போட்டுட்டாச்சு. எங்கள் அப்பா போட்டுட்டாங்க. இருட்டுலேயும் வந்து போடுவியாப்பா தண்ணி? வருங்க பசங்க இருக்காங்க.
புளி புளி பார்த்துக்கிட்டு காலையில்.
ஆ அங்கேருந்து உட்காந்தாச்சு பசங்களை அழைச்சிட்டு போகிறதுக்காக. பசங்களை குளிப்பாட்டி அனுப்பி போட்டு அப்புறம் தான் நான் குளிக்கணும். தண்ணி பாருங்க நல்லா சூப்பராக அப்படியா இருக்கும் பாருங்க. இந்த தண்ணி வந்து இந்த குழா வழியாக வந்து இந்த சைடில் போகுது.
அடே வெளில போ. அங்க பாருங்க, பசுமையா இருக்கு. பசுமையா அழகா தண்ணி வருது, அப்படியே அடிச்சு இப்படி.
எவ்வளோ சூப்பராக தண்ணி இருப்பா இருப்பா.
நாங்க குளிக்க போறோம்.
பசங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் டான்ஸ் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறானுங்க. ஜாலியாக இருக்கு. இதே மாதிரி வந்து போரில் யாரெல்லாம் குளிச்சிருக்கிறீங்க? நிறைய பேர் வந்து கிராமத்தில் உள்ள நீங்கள் வந்து சின்ன பிள்ளைய வந்து போரில் குளிச்சிருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு நாங்களும் வந்து இதை குளிக்கிறோம். நல்ல தண்ணி தான் குளிக்கலாம்.
எப்பா செம்ம ஜாலியா இருக்கு. சைக்கிள்ல போறேன், ஜாலியா இருக்கு.
கண்டிப்பா அந்த இடத்த பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அம்மா நானே இறங்கிட்டேன். அம்மா நானே இறங்கிட்டேன்.
ஜாலியாக வந்து போரில் குளிச்சாச்சு. இப்போ குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். பசங்களுக்கெல்லாம் வந்து மீன் குழம்பு வச்சதுனால வந்து பசி கிளம்பிட்டு, குளிச்ச உடனே பசி வந்ததுனால பசங்க ஓட்டம் பிடிச்சி ஓடிட்டாங்க. இப்போ தான் நான் குளிச்சு முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் துவச்சி காய வச்சிருந்தேன்னா எல்லாத்தையும் பக்கெட் அடிச்சுட்டேன். நல்லா எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க, எடுத்து வச்சுட்டேன். இப்போ கிளம்பிட்டேன். சூப்பராக இருக்கு பாருங்க அந்த இடம். அப்படியே என் தலைக்கு பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், தென்னை மரம் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது. அப்புறம் வாழைக்கன்று தண்ணி ஊற்றுறது, அப்படியே இந்த வயெல்லாம் பாருங்க, நல்லா இயற்கையாக செமையாக இருக்குல்ல. இந்த வெயிலுக்கு வந்து இந்த இயற்கையான இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்க. உங்களுக்கு உண்மையிலே கிராமத்தில் டவுனில் உள்ளவங்களுக்கு வந்து இதே மாதிரி உள்ள இடத்துல வந்து விட்டா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப அனத்துமா அந்த இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம எவ்வளோ ஒரு தான் டென்ஷனாக இருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு வந்தால் ஜாலியாகிடுவோம். ஏன்னா அந்த தண்ணியில் குளிக்கவே அவ்வளோ ஒரு கூலிங்காக நல்லா இருந்தது. பசங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க, நானும் சூப்பராக என்ஜாய் பண்ணேன். கண்டிப்பாக இதேமாரி போர்லலாம் யார் குளிச்சிருக்கிறா, இதேமாரி இடமெல்லாம் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ எனக்கும் பசி கிளம்பி நானும் போய் சாப்பிடுவோம். போயிட்டு வரலாம், பாய். பசங்க என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம். நானும் குளிச்சுட்டு வீட்டு வந்துட்டேன். அப்பா, பப்ளு, சகாஸ் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. பப்ளு காலைல வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு வச்சோம். அதை தான் பப்ளு ஊற்றி சாப்பிட்றான். அப்பா வந்து மீன் குழம்பு, மீன் வறுவல். பப்ளு சகாஸ் வந்து உரப்பு இல்லாமல் வந்து அம்மா அம்மியில் அரைச்சி ஆட்டுக்கால் சூப்பு வச்சோம். அதெல்லாம் வீடியோ எடுக்கலை, டைம் இல்லை, வேலை பார்க்க தான் கரெக்டாக இருந்தது. பசங்களையும் போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்க ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் தான் நான் எடுப்பேன். இவ்வளோதாங்க மதியம் சாப்பாடு. எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல். அப்புறம் காலையிலேருந்து நாங்கள் என்னென்ன பண்ணோங்கிறத பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பொழுது இப்படி தான் போனது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
அம்மா அந்த ஆடு நான் கேமராவே பார்த்துட்டு இருக்கேன்.